அத்தியாயம் பத்து. கொலு மண்டபத்துக்கு வெளியே கூச்சல்களும் அதட்டல்களும் வினாடிக்கு வினாடி அதிகப்பட்டன. அப்பாஜி சீற்றத்துடன் எழுந்து கொண்டார்.
என்ன அநியாயமாக இருக்கிறது! வர வர யார் எங்கே வருவது என்கின்ற விவஸ்தையே இல்லாமல் போய்விட்டதே. யார் அந்த பெண்
என்றவர் சால்வையை வீசி தோள் மீது போட்டுக்கொண்டு எழுந்து சென்றார். ஆளுகிறவனுக்கும் ஆளப்படுகின்றவனுக்கும் இடையே உள்ள தூரம் அதிகப்பட அதிகப்பட ஆட்சியின் அஸ்திவாரம் ஆட்டம் காணுகிறது என்பது என் அபிப்பிராயம். சோழர் காலத்தில் இருந்தது போல அரண்மனைக்கு வெளியே ஓர் ஆராய்ச்சி மணி கட்ட வேண்டும் என்று கூட மந்திரி பிரதானிகளிடம் சொல்லி வருகிறேன். அப்பாஜி போய் அந்த பெண்ணை விரட்டி அடித்து விடுவார். வரக்கூடாத இடத்துக்கு வந்து வரம்பு மீறி பேசினாள் என்பதற்காக சிரச்சேதம் செய்யக்கூட உத்தரவிட்டு விடுவார். இந்த எண்ணம் தோன்றியதும் நான் ஆசனத்தை விட்டு இறங்கினேன். நான் எழுந்து கொண்டதை பார்த்ததும் மற்ற பிரதானிகளும் எழுந்து கொண்டு என்னை பின்தொடர்ந்தார்கள். காவலர்கள் என்னை எதிர்பார்க்கவில்லை. சற்றென்று விலகிக் கொண்டார்கள். நான் பயந்த மாதிரியே அப்பாஜி,
இந்த பெண்ணை?
இருங்கள் மகாபிரதானி என்று நான் குறுக்கிட்டேன். அப்பாஜி திடுக்கிட்டு போனார். அந்த பெண்ணை பார்த்தேன். அவள் காலோடு தலை பர்தா அணிந்திருந்தாள். ஏழை பெண்ணாக இருக்க வேண்டும். பர்தா உடை அழுக்கு அடைந்ததாகவும் பல இடங்களில் கிழிந்து ஒட்டு போட்டதாகவும் இருந்தது. அந்த பெண்ணின் அருகில் சென்றேன். யாரும் செய்யக்கூடாத, அதுவும் ஒரு சக்கரவர்த்தி ஒரு முசல்மான் பெண்ணிடம் செய்யவே கூடாத முறை தவறான காரியத்தை செய்தேன். அவளுடைய முகத்திரையை சட்டென அகற்றினேன். வந்தவள் உளவாளியாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்ததால் அரசனுக்குள்ள உரிமையை உபயோகித்து அந்த செயலை செய்தேன். ஆனால் முகத்தை பார்த்ததும் என் காரியத்தை எண்ணி நானே வெட்கப்பட்டேன். அவள் நிஜமாகவே ஒரு முசல்மான் பெண்தான். நெற்றியில் பொட்டு இல்லாதிருப்பதையும் முகத்தின் நிறத்தையும் கொண்டு நிச்சயமாக எனக்கு தெரிந்தது. அவள் கண்களிலிருந்து நீர் கொட்டி கொண்டிருந்தது. விம்மலுடன் கையெடுத்து கும்பிட்டாள்.
சக்கரவர்த்தி, என் கணவரை இரண்டு வருடம் முந்தி ஏதோ ஒரு குற்றத்திற்காக கைது செய்து சிறையிலே அடைத்தார்கள். இப்போது அவரையும் அவரோடு இருந்த வேறு பல கைதிகளையும் சக்கரவர்த்தி புதிதாக கட்டி கொண்டிருக்கிற நகரத்திற்கு இழுத்து போய் கொண்டிருக்கிறார்கள்.
எதற்கு?
நரபலி கொடுப்பதற்கு.
என்னது? ஆடுகளையும் மாடுகளையும் கோழிகளையும் காவு கொடுப்பதை பற்றி நான் கேட்டிருக்கிறேன். சாம்ராஜ்யத்தில் எவ்வளவோ சாதியினர் இருக்கிறார்கள். கிராம தேவதைகளுக்காக அவர்கள் நடத்தும் சம்பிரதாய சடங்குகளை நான் தடுப்பது கிடையாது, தலையிடுவதும் கிடையாது. ஆனால் நரபலியா? அதை பற்றி சிலர் பேசியதை கேள்விப்பட்டிருந்தாலும் உண்மை என்று நான் நம்பியதில்லை. அப்பாஜியின் பக்கம் திரும்பினேன். மகா பிரதானி, என்ன இவள் சொல்வது? அப்பாஜிக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவில்லை. சக்கரவர்த்தியாக இருப்பவர் பவனி, திருவிழா, வெளிநாட்டினரை உபசரித்தல், வாணிப உடன்படிக்கை இது போன்ற விஷயங்களில் மட்டுமே கவனம் செலுத்தினால் போதும் என்பது அவருடைய அபிப்பிராயம்.
சின்ன சின்ன விஷயங்களைப் பற்றி சக்கரவர்த்தி ஆராய்ந்து கொண்டிருந்தால் நேரம்தான் வீண்.
இது சின்ன விஷயம் அல்ல அப்பாஜி, பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். நரபலி கொடுத்திருக்கிறார்கள் என்கிறாளே, உண்மைதானா? அதை சொல்லுங்கள். அப்பாஜி மௌனமாக இருந்தார். நீர்ப்பாசனங்களை கவனித்துக் கொள்ளும் அமைச்சரான கொண்டமராசு,
அது வேறொன்றும் இல்லை சக்கரவர்த்தி. நாகலாபுரத்தில் ஒரு ஏரி வெட்டி கொண்டிருக்கிறார்கள். அதன் மதில் சுவரில் ஒரு பகுதி இடிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. அது ஏதோ துர்தேவதையின் கோபத்தினால்தான் என்று தொழிலாளர்கள் நினைத்து நரபலி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
கட்டியது இடிந்து விழுகிறதென்றால் அதற்கான கல்லும் கலவையும் சரியில்லை என்று அர்த்தம் என்றேன் நான் கடுமையாக. கட்டிடக்கலையில் நிபுணர்களாக இருப்பவர்களை நீங்கள் அமர்த்தவில்லை என்று அர்த்தம். கோவாவில் நல்ல கட்டிட நிபுணர்கள் இருப்பதாக கேள்விப்பட்டேன். குறிப்பாக ஜோ பாண்டி என்பவரை பற்றி சிலாகித்து பேசுகிறார்கள். லூயி பாதிரியாரிடம் சொல்லி அந்த போர்த்துகீசியரை அழைத்து வரச் சொல்லுங்கள். அதை விட்டுவிட்டு துர்தேவதையாம் நரபலியாம், ச்சே!
சக்கரவர்த்தி, ஒரு விஷயத்தை மறந்து விட்டீர்கள்.
என்ன?
நரபலி கொடுக்கப்படுகிறவர்கள் குற்றமற்ற பொதுமக்கள் அல்ல. குற்றம் செய்து பிடிபட்டு சிறையில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கும் கைதிகள். அவர்களைத்தான் பலி கொடுக்கப் போகிறோம். எப்படியும் சாகப் போகிறவர்கள் தானே அவர்கள்.
எல்லோருமே ஒரு நாள் சாக வேண்டியவர்கள்தான் அப்பாஜி. நீங்களும் சரி, நானும் சரி. ஆனால் இறைவனாக பார்த்து கூப்பிடும் போது மரணம் வரட்டும். கடவுள் செய்ய வேண்டிய காரியத்தை நாம் செய்ய வேண்டாம்
நீ சொல்வது மிகவும் சரி கிருஷ்ணா.
என்று ஒரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தால் என் அன்னை நாகலாம்பிகை நின்றிருந்தார். இங்கே நடக்கும் விவாதங்களைப் பற்றி யாரோ அவரிடம் போய் சொல்லியிருக்கிறார்கள் போலிருக்கிறது. எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டு நின்றிருந்திருக்கிறார்.
ராணி, தாங்கள் ஏன்
என்று அப்பாஜி முணுமுணுத்தார். அவர் கோடு கிழித்தால் தாண்டாதவர் என் அன்னை. அவரே கூட தன் கருத்தை எதிர்க்கிறாரே என்று அப்பாஜிக்கு வருத்தம் ஏற்பட்டது இயற்கைதான். இதையெல்லாம் பார்த்த வண்ணம் பரிதாபமாக நின்றிருந்தாள் அந்த பெண். என் தாய் அவளுடைய தோளை அன்புடன் தொட்டு,
நீ பயப்படாமல் போ அம்மா. சக்கரவர்த்தி தகுந்த அதிகாரிகளை அனுப்பி உன் கணவரை காப்பாற்றுவார்.
இல்லை தாயே, இதெல்லாம் அதிகாரியிடம் சொன்னால் நடக்காது. ஒரு உயிர்தானே போகிறது போகட்டும் என்று அலட்சியமாக இருந்து விடுவார்கள். ஆகவே நானே போய் பார்க்கிறேன்
வேண்டாம் சக்கரவர்த்தி.
என்று அப்பாஜி, நாடண்டல கோபர், ராயசம் கொண்டமராசு, திம்மராசு, ஐயப்பராசு முதலிய எல்லோரும் தடுத்தார்கள். நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்றார்கள்.
நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம்.
என் குதிரையை சித்தம் செய்யச் சொல்லுங்கள், இந்த பெண்ணையும் நம்முடன் அழைத்து வர ஏற்பாடு செய்யுங்கள் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டேன். அம்மணமாக தெருவில் விளையாடும் குழந்தைகளிடம் அழுக்கும் இருக்கும், அழகும் இருக்கும். புதிதாக எழும்பிக் கொண்டிருக்கும் நாகலாபுரமும் அப்படித்தான் இருந்தது. பாதி கட்டியும் பாதி கட்டப்படாமலும். தெருக்களும் கடை வீதிகளும் தனித்தனி தொழில் செய்வோர்களுக்கு தனித்தனி தெருக்களும் பிறந்து கொண்டிருந்தன. பெரிய பெரிய மாளிகைகள், ஏழைகளின் குடிசைகள், கடைகள், சந்தைகள், கோவில்களுக்கும் குறைவில்லை. சந்தியா கால பூஜைகளின் மணி ஓசையும் பாசுரங்களும் வேத கோஷங்களுமே கலந்து கேட்டன. பல இடங்களில் சந்தைகள் நடந்து கொண்டிருந்தன. பழையதும் புதியதுமான பூங்காக்களும் தோப்புகளும் தலைகாட்டிக் கொண்டிருந்தன. மக்கள் குடியேறிவிட்ட வீடுகளின் வாசல்களில் சித்திர விசித்திரமான கோலங்கள் வரையப்பட்டிருந்தன. பிரகாசமாக அலங்கரிக்கப்பட்ட யானைகளும் குதிரைகளும் எந்த அவசரமும் இல்லாமல் மந்த நடையில் போய்க் கொண்டிருந்தன. பூம்புகாரை பற்றி சங்கப்புலவர் பாடியது போல, வடமலை பிறந்த மணியும் பொன்னும், குடமலை பிறந்த ஆரமும் அகிலும், தென்கடல் முத்தும் குணகடல் துகிரும், கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்து உணவும் காழகத் தாக்கமும் நிறைந்ததாக இந்த புதிய நகரை நிர்மாணிக்க விரும்பினேன். அந்த கனவு இதோ சிறிது சிறிதாக நனவாகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நின்று ரசிக்க என் மனநிலை இடம் தரவில்லை. நானும் மற்றவர்களும் வேகமாகவே குதிரையை செலுத்தி சென்று கொண்டிருந்ததால் என்னை யாரும் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அப்படியும் யாரோ ஒருவனுக்கு என்னை தெரிந்துவிட்டது.
நீண்ட குச்சியின் நுனியில் பூவரசம் கிளையை செருகிக் கொண்டு என் குதிரையின் பக்கமாக ஓடி வந்தான். மன்னர் குதிரை மீது பவனி வரும்போது அவரிடம் ஏதாவது ஒரு குறையை தெரிவிக்க விரும்பும் குடிமகன் இதுபோல ஒரு குச்சி நுனியில் ஒரு கிளையை செருகிக் கொண்டு வரவேண்டும் என்பது நடைமுறை. அப்படி யாரேனும் வருவதைக் கண்டால் எனக்கு இரு பக்கமும் வருகிற காவலர்கள் ஒதுங்கி அவனுக்கு வழி கொடுப்பார்கள். நான் அந்த மனிதனின் வழக்கை கேட்டு என்னுடன் வரும் தளபதியிடமோ அமைச்சரிடமோ என் தீர்ப்பை சொல்லுவேன். ஆனால் யானை மீது நான் செல்லும் போது வேறொரு வழக்கம். தன் குறையை விண்ணப்பிக்க விரும்புகிறவன் நெடுஞ்சான் கிடையாக சாலையின் குறுக்கே படுத்துக் கொள்வான். யானையை நிறுத்தி அவன் குறையை கேட்பேன். ஆயினும் இப்போது எந்த குடிமகனின் குறையை கேட்க எனக்கு மனமும் இல்லை, அவகாசமும் இல்லை. இன்னொரு சமயம், ஆம், இன்னொரு சமயம் என்று அவசரமாக அந்த மனிதரிடம் சொல்லிவிட்டு போய்க்கொண்டே இருந்தேன். நாலைந்து குதிரைகளுக்கு பின்னே ஒரு முசல்மான் வீரனின் பாதுகாப்புடன் வரும் அந்த ஏழை பெண்ணை பற்றி என் சிந்தனைகள் சென்று கொண்டிருந்தன. நரபலி, நரபலி.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு எதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.